ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நம்மளே வெற்றிகரம் நம்ம ஏழாவது மூணாவது பருவம் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் அண்டம்ன்ற பாடம் தாங்க பார்த்துட்ருக்கோம். ஸோ அதனோட தொடர்ச்சி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு மூணு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ தமிழில் ஒரு கொஸ்டின், சயின்ஸில் ஒரு கொஸ்டின், ஜிகேல ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். ஸோ தமிழில் நம்ம கொடுத்துருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யக்கூடிய பறவை இனம் அப்படின்னு சொல்லிட்டு எதுன்னு கேட்டிருந்தோம். எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக் ஆலா அப்படின்ற பறவை இனம் தான். எதுங்க? ஆர்டிக் ஆலா அப்படின்ற பறவை இனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உலகம் முழுவதும் நெடுந்தொலைவு வந்து பயணம் செய்யக்கூடியது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வந்து பயணம் செய்யுமா. ஓகேங்களா? ஸோ உலகம் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா இது பயணம் செய்யக்கூடியதாக வந்து இருக்குது. ஸோ சயின்ஸில் நம்ம கேட்டிருந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கோள்களோட அந்த விதிகளை பற்றி சொல்லியிருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கெப்லருங்க. அதனால தான் அது கெப்லரின் விதிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மூணு விதிகளை அவர் வந்து சொல்லியிருப்பார். ஸோ கோள்களோட விதியை பற்றி சொன்னவர் யாருன்னா கெப்லர் அப்படின்றவர் தான். இவர் எத்தனை விதி சொல்லியிருப்பார் நம்ம ஏற்கனவே பார்த்துக்கிறோம். மூன்று விதிகளை வந்து இவர் என்ன பண்ணியிருப்பார், சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப அந்த முக்கியமான விதிகள் மூணுமே வந்து ரொம்ப முக்கியமான விதிகளாக தான் வந்து சொல்லப்படும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேல நம்ம கேட்டுக்கப்பட்டிருந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா பெருங்கோள் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டிருந்தோம். எதுங்க? பெருங்கோள் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டிருந்தோம். பெருங்கோள் என அழைக்கப்படுவது எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வியாழன். வியாழன் தான் எப்படி அழைக்கப்படுது? பெருங்கோள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ ஏன்னா சூரிய குடும்பத்தில் இருக்கிற மிகப்பெரிய கோள் எதுங்க? இந்த வியாழன் தான். அதனால தான் அது வந்து பெருங்கோள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ரோமானியர்களின் முதன்மை கடவுளான ஜூபிட்டர் அப்படின்ற ஒரு பெயரால் தான் வந்து அழைக்கப்படுது. ஸோ ரோமானியர்களோட முதன்மை கடவுளான ஜூபிட்டர் அப்படின்ற பெயரால் தான் வந்து இது அழைக்கப்படுது. எது? வியாழன், ஜூபிட்டர் அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ சூரிய குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் வேகமாக சுழலக்கூடிய கோள் எதுன்னு கேட்டாலும் இந்த வியாழன் தான் மிகவும் வேகமாக சுழலக்கூடிய கோள். ஸோ இதில் வந்து இதனோட வளிமண்டலத்தில் ஹைட்ரஜன், ஹீலியம் வாயுக்கள் வந்து அதிகமான அளவு வந்து காணப்படுது. அதனால தான் அதை வளிமக்கோள் அல்லது வாயுக்கோள் அப்படின்னு வந்து வந்து சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிக அதிகமான துணைக்கோள்களை கொண்டுள்ள ஒரு கோள் எதுன்னு கேட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க. எது? இந்த வியாழன். வியாழனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான துணைக்கோள்கள் வந்து காணப்படுது. ஸோ மொத்தம் அறுபத்தைந்து துணைக்கோள்களும் மூன்று வளையங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வியாழனில் வந்து காணப்படுது. பூமியை விட இது பதினோரு மடங்கு பெரியது. அந்த துணைக்கோள்களே வந்து பார்த்தீங்கன்னா கேனிமீடு அப்படின்ற துணைக்கோள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியது. ஸோ சூரிய மண்டலத்தில் இருக்கிற துணைக்கோள்களே மிகப்பெரியது எதுங்க? கேனிமீடு அப்படின்ற துணைக்கோள் தான். அது எங்கே இருக்குடானா இந்த ஜூபிட்டரான வியாழனில் தான் வந்து அது காணப்படுது. ஓகேங்களா? எல்லாமே முக்கியமான பாயிண்ட். இதெல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இப்போ இதனோட தொடர்ச்சியை நம்ம பாடத்தை பார்க்கலாம். அதுலேயும் நம்ம ஒரு மூணு கொஸ்டின் கொடுக்க போகிறோம். அதுக்கான ஆன்சரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். அதில் நான் என்ன பண்ணுறேன், அந்த மூணுக்கான ஆன்சர் சொல்கிறேன். ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட பக்கத்துல பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
ஸோ நம்ம ஏற்கனவே வந்து நம்ம லாஸ்ட்டாக பார்த்துட்டு இப்போ அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது பிரபஞ்சத்தின் தோற்றம் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, நான் நடத்தும் போதே ஹைலைட் பண்ணுறேன், அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உமது பள்ளியில் ஏழாம் வகுப்பில் பல பிரிவுகள் இருக்கும். அதுபோல் ஆறாம் வகுப்பு எட்டாம் வகுப்பில் பல வகுப்புகள் இருக்கும். இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு பள்ளியை உருவாக்குகின்றன. அதேபோல் நமது சூரியனும் பல கிரகங்களும் கொண்ட ஒரு நட்சத்திரமாகும். ஸோ நம்ம சூரியனை பார்த்தாலும் என்னவாம், பல கிரகங்கள் கொண்ட ஒரு நட்சத்திரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுபோல கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் ஒன்றிணைந்து விண்மீன் திரள் உருவா என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? அப்போ பாருங்க, கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் மொத்தமாக சேர்த்தா நம்ம எப்படி சொல்கிறோம்னா அதை விண்மீன் திரள் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். நமது விண்மீன் திரளின் பெயர் பால்வெளி திரளாகும். ஓகேங்களா? அப்போ நமது விண்மீன் திரள்னா இந்த சூரிய ஒளி சூரிய மண்டலம் இருக்குது இல்லைங்களா? இந்த சூரிய மண்டலம் இருக்கிற அந்த விண்மீன் திரளோட பெயர் தான் வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம், பால்வெளி மண்டலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பால்வெளி திரள் போலவே பிரபஞ்சத்தில் கோடிக்கணக்கான விண்மீன் திரள்கள் உள்ளன. ஓகேங்களா? பாருங்க, அதில் ஒரு பார்ட்டு தான் நம்ம சூரிய குடும்பமே. இந்த விண்வெளி பால்வெளி மண்டலத்தில் ஒரு சின்ன பகுதி தான் வந்து சூரிய மண்டலமே. அதுமாதிரி என்ன பண்ணுதான், பல கோடிக்கணக்கான வந்து நம்ம விண்மீன் திரள்கள் வந்து இந்த பால்வெளி திரளில் வந்து காணப்படுது. இவையெல்லாம் எவ்வாறு தோன்றின? அவை எப்போது அங்கேயே இருந்திருக்கின்றனவா அல்லது அவற்றுக்கு ஒரு தொடக்கம் இருக்கிறதவா? இந்த மாதிரி நிறைய கேள்விகளாக வருது இல்லைங்களா? ஸோ அதை பற்றி பார்க்கலாம். மற்ற விண்மீன்கள் விண்மீன் திரள்களை நாம் உற்று நோக்கிய போது ஒரு வித்தியாசமான நிகழ்வை நாம் கண்டோம். எல்லா விண்மீன் திரள்களும் நம்மிடமிருந்து விலகி செல்வது போலவே தோன்றுகின்றன. ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லா அந்த விண்மீன் திரளை நம்ம நல்லா உத்து பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விண்மீன் திரள்லேருந்து எல்லா மற்ற விண்மீன் திரள்கள் எல்லாமே என்ன பண்ணுதான், நம்மளை விட்டு தூரம் போகிறாப்புலே ஒரு ஃபீல் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருக்குது. மேலும் தொலைவில் உள்ளவை விரைவாக நகர்வது போல தென்று தோன்றுகின்றன. ஓகேங்களா? ஸோ நம்மளோட ரொம்ப தூரமாக இருக்கிறது, நம்ம பால்வெளி மண்டலத்தோட ரொம்ப தூரமாக இருக்கிற அந்த விண்மீன் திரள்களை பார்க்குறப்ப என்ன பண்ணுதான், இன்னும் அது வேகமாக வந்து மூவ் ஆகிற போல வந்து நம்மளுக்கு தெரியுது. பிரபஞ்சத்தின் கட்டமைப்பு மற்றும் பரிணாம வளர்ச்சியை பற்றி ஆராயும் நிபுணர்கள் விஞ்ஞானிகள் கடந்த காலத்தின் ஒரு கட்டத்தில் இவையெல்லாம் ஒரு புள்ளியாகவே இருந்தன எனவும் பின்னர் விரிவடைய தொடங்கின எனவும் கருதுகின்றனர். ஓகேங்களா? இந்த இடத்துல தாங்க நம்ம பிக் பேங் தியரி பெருவெடிப்பு கொள்கையை வந்து நம்ம இது பண்ணோம். எல்லாமே சின்ன ஒரு புள்ளியாக இருந்தது, அதுக்கப்புறம் பெருவெடிப்பு கொள்கைக்கு அப்புறம் தான் என்ன ஆயிருக்கும், எல்லாமே பிரிஞ்சு இதுக்கப்புறம் இந்த பிரபஞ்சமே வந்து என்ன ஆயிருக்கும், உருவாயிருக்கும். இவ்வாறு ஒரு புள்ளியில் பருப்பொருள் குவிந்து அங்கிருந்து விரிவடைய தொடங்கிய நிகழ்வு பெருவெடிப்பு என அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? இதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், பிக் பேங் தியரி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு புள்ளியில் பருப்பொருள் மொத்தம் குவிய ஆரம்பிச்சிச்சு, குவிய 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 அது என்ன ஆகும், அதிகமாக விரிவடைஞ்சு விரிவடைஞ்சு ஒரு கட்டத்தில் பிளாஸ்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதை தான் நம்ம பெருவெடிப்பு பிக் பேங் தியரி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுவே நாம் இன்னும் காணும் நமது பிரபஞ்சத்தின் தோற்றமாக கருதப்படுகிறது. ஸோ இந்த பெருவெடிப்பு கொள்கை நடந்ததால் ஏற்படுத்தப்பட்ட அந்த அமைப்புகள் தான் இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், நம்ம பார்த்துருக்கிற அந்த பிரபஞ்சத்தோட அந்த அமைப்புகள்.
பிரபஞ்ச தோற்றத்தை குறித்து கூறும் கோட்பாடுகளில் எல்லாமே இந்த பெருவெடிப்பு கோட்பாடு தான் இன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக உள்ளது. ஓகேங்களா? ஸோ பிரபஞ்சத்தை பற்றி நிறைய கோட்பாடுகள், புவிமைய கோட்பாடு, சூரியமைய கோட்பாடு, அது நிறைய இருந்தாலும் ஸோ இது எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கோட்பாடாக எது இருக்குதுன்னா இந்த பெருவெடிப்பு கோட்பாடு தாங்க காணப்படுது. ஓகேங்களா? ஏன்னா சொல்றக்கூடியது வந்து ஏற்றக்கூடிய விஷயத்தில் வந்து இருக்கும். ஒரே புள்ளியில் இருந்தது, அப்புறம் விரிவடைஞ்சு வெடிச்சு தான் அப்புறம் பல விதங்களாக வந்து பிரிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்றது வந்து ஏற்றக்கூடிய ஒரு விஷயமா தான் வந்து இருக்குது. பெருவெடிப்பு கோட்பாடின்படி விண்வெளி மற்றும் நேரம் ஆகியவை சுமார் பதினாலு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே ஒன்றாக வெளிப்பட்டன. ஓகேங்களா? பாருங்க, விண்வெளியும் சரி அந்த நேரமும் சரி, காலை மாலை அந்த இரவு பகலில் உருவாதில்லை அந்த நேரம் எல்லாமே வந்தாதான் பதினான்கு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாலே என்ன ஆயிட்டு இருக்குதான் வெளியாயிடுச்சு. அந்த நேரத்தில் முழு பிரபஞ்சமும் குண்டூசி தலையை விட ஆயிரக்கணக்கான மடங்கு சிறியதாக உள்ள ஒரு குமிழி நூல் இருந்தது. ஓகேங்களா? அப்போ பாருங்க, பிரபஞ்சம் எப்படி இருந்துக்குது? ஒரு குண்டூசி தலையை எடுத்து அந்த தலையை விட ஆயிரக்கணக்கான மடங்கு சிறியதாக உள்ள ஒரு குமிழி, குண்டூசி தலையே சின்னது, அதை விட ஆயிரம் மடங்குல ஒரு சின்னதாக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு தான் வந்து இருந்தது. அது நாம் கற்பனை செய்யக்கூடிய எதையும் விட சூடாகவும் அடர்த்தியாகவும் இருந்தது. ஓகேங்களா? ரொம்ப அப்போ சூடாகவும் ரொம்ப அடர்த்தியாகவும் வந்து காணப்பட்டிருக்கு. அது திடீரென்று விரிவடைந்து தற்போது பிரபஞ்சம் வெளியிடப்பட்டது. நேரம், வெளி மற்றும் பருப்பொருட்கள் அனைத்தும் இந்த பெருவெடிப்பிலிருந்து தான் தொடங்கின. இதுதாங்க ஆரம்பம். அப்போ அது அதிக அடர்த்தியும் அதிக ஹீட்டும் போக ஆக ஆக என்ன ஆயிடுச்சு, விரிவடி விரிவடி விரிவடியா டபால்னு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி வெடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தோன்னா ஹைட்ரஜன் வாயுக்கள், ஹீலியம் வாயுக்கள், ஸோ அந்த சின்ன சின்ன துகள்கள் எல்லாமே தனித்தனியாக பிரிய ஆரம்பிச்சிச்சு. பிரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த பிரபஞ்சம் எல்லாமே என்ன ஆகுதுங்க, உருவாகுது. அதுக்கப்புறம் தான் அணுக்கள் உருவாகுது. அப்புறம் அணுக்கள் இருந்தால் வந்து பார்த்தோன்னா மூலக்கூறுகள் உருவாகுது. அப்புறம் பல செல் உயிர்கள் அப்படியே பல பல வந்து என்ன இருக்குது, இப்போ உயிரினங்களாக வந்து மொத்தமாக வந்து உயிரினமாக மாறி இருக்கு. இதுக்கு பெரிய அடிப்படையாக இருக்கிறதுங்க இந்த பெருவெடிப்பு கோட்பாடு தான் வந்து அடிப்படையாக வந்து காணப்படுது. ஒரு நொடியின் ஒரு பகுதி நேரத்திற்குள் சிறிய ஒரு அணுவை விட சிறிய அளவிலிருந்து விண்மீன் திரளை விட பெரிய அளவாக வளர்ந்தது. பாருங்க, ஒரு நொடியின் ஒரு பகுதி நேரத்திற்குள், பாருங்க, ஒரு நொடிக்குள் ஒரு நொடியிலேயே எவ்வளோவா ஒரு பகுதி நேரத்துக்குள்ளேவா அவ்வளோ சின்ன அவ்வளோ வேகத்தில் ஒரு நொடியை விட அதில் ஒரு பகுதியிலுக்குள்ளே ஒரு அணுன்றது எவ்வளோ சின்னது, அந்த ஒரு அணுன்றத்தோடு திடீர்னு என்னவா மாறிச்சான், மிகப்பெரிய விண்மீன் திரளாக மாறி இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா குண்டூசியோட தலையை விட ரொம்ப பாதி மடங்கு கம்மியாக இருந்து சின்னதாக இருந்தது. திடீர்னு என்ன ஆயிருக்குங்க, பெரிய விண்மீன் திரளாக வந்து அது வளர்ந்துருக்கு. அது ஒரு அற்புதமான விகிதத்தில் வளர்ந்து கொண்டே இருந்தது. இன்றும் அது விரிவடைகிறது. ஓகேங்களா? இதுதாங்க முக்கியமான கீ பாயிண்ட். ஸோ அப்போ நம்ம பிரபஞ்சம் இன்றும் என்ன ஆகிக்கொண்டே இருக்கிறது, விரிவடைந்து கொண்டே தான் இருக்கிறது. அடுத்த மூன்று நிமிடங்களில் வெப்பநிலை ஒரு பில்லியன் டிகிரி செல்சியஸ் குறைந்து விட்டது.
முப்பது லட்சம் ஆண்டுகளுக்கு பிறகு யூனிவர்ஸ் மூவாயிரம் டிகிரிக்கு குளிர்ச்சி அடைந்தது. அணு உட்கருக்கள் இறுதியில் அணுக்கருக்கள் அணுக்களை உருவாக்க எலக்ட்ரான்களை கவர்ந்தன. பிரபஞ்சம் உருவான கட்டத்தில் அது ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் வாயுக்களாலான கூட்டமாகவே இருந்தது. இதுதாங்க முக்கியம். ஓகேங்களா? ஸோ பிரபஞ்சம் வாழ உருவானப்போ அங்கே என்ன வாயுக்கள் அதிகமாக இருந்தது? ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் வாயுக்கள் தான் வந்து அதிகமாக இருந்தது. இப்பயும் நீங்கள் இப்போ பால்வெளி மண்டலத்தில் போய் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிற வாயுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் ஹீலியம் தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா பெருவெடிப்பு கொள்கை வெளியிடப்பட்ட வாயுக்கள் வந்து அங்கே தான் இருக்குது. நம்ம வளிமண்டலத்தில் தான் வந்து நைட்ரஜன் அதிகமாக இருக்க கண்டி, ஆனால் அங்கே வந்து பிரபஞ்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் தான் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆச்சுங்க? அணுக்கள்லாம் உருவாக ஆரம்பிச்சிச்சு, அது எலக்ட்ரான்களை கவர ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஒரு உருவ அமைப்பு உருவாச்சு, அப்புறம் பருப்பொருட்கள் உருவாச்சு, அப்புறம் தான் வந்து எல்லாமே வந்து உருவாக ஆரம்பிக்குது. ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் வாயுக்களின் பெரும் கூட்டங்களாக படிப்படியாக அடர்த்தியான இடங்களுக்கு இழுக்கப்பட்டன. முதல் விண்மீன் திரள்கள் என்று காணப்படும் நட்சத்திரங்கள் மற்றும் எல்லாம் இவ்வாறு தான் உருவாகின. ஓகேங்களா? அப்போ இந்த நட்சத்திர கூட்டங்கள் எல்லாமே எப்படி உருவாயிருக்குங்க? இப்படி தான் உருவாகிருக்கு. சூப்பராக முடிஞ்சிச்சு பாருங்க இந்த கதை. ஸோ சின்னதாக இருந்த ஒரு புள்ளி அளவில் இருந்த ஒரு இது அந்த அழுத்தத்தாலையும் வெப்பத்தாலையும் விரிவடைஞ்சு விரிவடைஞ்சு பிளாஸ்ட் ஆகுது. பிளாஸ்ட் ஆகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரிய ஆரம்பிக்குது. அப்போ தான் அணுக்கள் உருவாகுது. அந்த அணுக்கள் எலக்ட்ரான்களை தன்னை நோக்கி இழுக்குது. ஹைட்ரஜன் ஹீலியங்கள் அதிகமாக உருவாகுது. அந்த ஹைட்ரஜன் ஹீலியம் நல்லா இழுக்கப்பட்டு ஒன்னோடு ஒன்று அழுத்தப்பட்டு நட்சத்திர கூட்டங்களாகவும் அங்கங்கே பால்வெளி திரள்களாக வந்து உருவாக ஆரம்பிக்குது. பிரபஞ்சத்தின் முதல் முப்பது லட்சம் ஆண்டுகளில் நடந்தது எதையும் நாம் பார்க்க முடியாது. ஏன்னா அதுக்கப்புறம் தான் புவி குளிராடி ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் தான் நான் அது அது அதை நம்மளால என்ன பண்ண முடியாது, தெளிவாக வந்து பார்க்க முடியாது. அணுத்துகள்கள் குறித்த அறிவிலிருந்து அறிவிலிருந்தும் மற்றும் கணினி மாதிரிகளின் வாயிலாகவும் விஞ்ஞானிகள் இதை கண்டுபிடிக்க முயற்சி செய்கிறார்கள். பிக் பேங்கின் ஒரே நேரடி ஆதாரம் காஸ்மிக் நுண்ணலை பின்னணி என்று அழைக்கப்படும் விண்ணியல் உள்ள ஒரு மங்கலான பிரகாசமாகும். ஓகேங்களா? ஸோ பிக் பேங் தியரி நடந்தது, உண்மையிலே பெருவெடிப்பு கொள்கை நடந்ததுன்னு இருக்கிறதுக்கு ஒரே ஒரு ஆதாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த காஸ்மிக் நுண்ணலை. ஓகேங்களா? இந்த காஸ்மிக் நுண்ணலையால் ஸோ அந்த காஸ்மிக் நுண்ணலையால் ஏற்பட்ட அந்த அந்த பின்னணி தான் வந்து இப்போ இருக்கிற அந்த மங்கலான ஒரு பகுதி. அதுதான் வந்து பெருவெடிப்பு கொள்கை நடந்தது அப்படின்றதுக்காக வந்து சொல்லப்படுற அந்த இது. ஓகேங்களா? ஏன்னா நம்மளால என்ன பண்ண முடியாது, ஒரு மூணு லட்சத்துக்கு முன்னால் நடந்த அந்த இதுகளை நம்மளால் வந்து பார்க்கவே வந்து முடியாது. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்து அப்போ நடந்து முடிஞ்சதை நம்மளால் பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் நடந்த விஷயங்களோட நம்மளால் ஓரளவுக்கு வந்து இது பண்ண முடியும். மில்லியன் ஆண்டுகள் கடந்த பிறகு அடர்த்தியான பகுதிகள் அதிக ஈர்ப்புடன் இருந்ததால் பொருட்கள் பொருட்களை இழுத்தன. ஓகேங்களா? ஸோ இப்படியே வந்து ஒரு ஒரு பொருட்களாக வந்து என்ன ஆச்சு, உருவாக ஆரம்பிச்சிச்சுன்னு பார்த்தோம். ஹைட்ரஜன் ஹீலியம்னா உருவாகுச்சுன்னு பார்த்தோம். அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து கடந்து அடர்த்தியான பகுதியில் மாற மாற அதனோட பக்கத்தில் இருக்க பொருட்களை தன்னை நோக்கி என்ன பண்ண ஆரம்பிச்சுது, இழுக்க ஆரம்பிச்சுது. இறுதியாக பிக் பேங்கிற்கு சுமார் நூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு நூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு முதல் நட்சத்திரங்களை உருவாக்குவதற்கேற்றாற்போல் வாயுவானது சூடாகவும் அடர்த்தியாகவும் இருந்தது. புதிய நட்சத்திரங்கள் இன்றைய பிரபஞ்சத்தில் உருவாவதை விட பத்து மடங்கு அதிகமான விகிதத்தில் பிறந்தன. நட்சத்திரங்களின் பெரிய திரளானது விரைவில் முதல் விண்மீன் திரளாக மாறியது. ஓகேங்களா? ஸோ அப்போ தன்னை நோக்கி இழுக்க இழுக்க அப்போ அந்த வாயுக்களோட அந்த டெம்பரேச்சர் அழுத்தமும் அது உருவாகிறதுக்கு ஏற்ற அந்த மாறி மாறிச்சு. அதனால தன்னை நோக்கி இழுத்து இழுத்து என்னவா மாறிச்சு, முதல் விண்மீன் திரளாக வந்து அது மாறி இருக்கு. ஹாப்பில் விண்வெளி தொலைநோக்கி மற்றும் சக்தி வாய்ந்த தரையை அடிப்படையாக கொண்டு தொலைநோக்கிகள் தற்போது பிக் பேங்கிற்கு சுமார் ஒரு பில்லியன் ஒரு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட விண்மீன் திரள்களை கண்டுபிடித்து வருகின்றன. பாருங்க எப்பங்க. ஸோ இந்த ஹாப்பில் தொலைநோக்கி என்ன பண்ணுதான், ஒரு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் உருவாக்கப்பட்ட அந்த விண்மீன் திரளை வச்சு என்ன கண்டுபிடிச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கு. இந்த சிறிய விண்மீன் திரள்கள் இன்றைய விண்மீன் திரள்களை விடவும் மிகவும் நெருக்கமாக இருந்தன. ஓகேங்களா? அப்போ இது சிறிய விண்மீன் திரள் தான், ஆனால் என்னவா இருக்குதான், ரொம்ப நெருக்கமாக வந்து இது காணப்படுது. இரண்டு தீப்பிழம்புகள் ஒன்றை ஒன்று நோக்கி நகரும் போது அவை பெரிய விண்மீன் திரள்களாக இணைக்கப்பட்டன. நமது பால்வெளி மண்டலமும் இது இந்த விதமாகத்தான் உருவானது. ஓகேங்களா? அப்போ ரெண்டு தீப்பிழம்புகள் வந்து ஒன்னோட ஒன்று வரப்போனா அவங்க மொத்தமாக ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய அமைப்பாக மாறும் இல்லையா? அப்போ அதே போல தான் நம்ம பால்வெளி மண்டலமும் என்ன இருக்குது, இந்த அமைப்பால் தான் வந்து என்ன இருக்குது, உருவாயிருக்கு. பிரபஞ்சத்தின் அடிக்கட்டமைப்புகள். நமது வட்டாரத்தில் உள்ள நிறைய வீடுகள் ஒரு கிராமமாக அல்லது ஒரு நகரமாக இருப்பது போல மேலே கூறப்பட்டுள்ளபடி பிரபஞ்சமானது விண்மீன் திரள்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ பிரபஞ்சங்கள் எல்லாமே எதால் உருவாக்கப்பட்டுள்ளது? விண்மீன் திரள்கள். இந்த விண்மீன் திரள்கள் தான் வந்து அங்கங்கே தனித்தனியாக வந்து அப்படியே இருக்குது. நமது வீடுகளில் அறைகள், மரச்சாமான்கள் போன்றவை உள்ளது போலவே நட்சத்திரங்கள், கிரகங்கள், விண்கற்கள் மற்றும் எரிகற்கள் போன்ற பல விண்மீன் பொருட்களும் நாம் பிரபஞ்சத்தின் கட்டுமான கூறுகளாக கூறலாம். ஓகேங்களா? ஸோ கிரகங்கள், விண்கற்கள், எரிகற்கள் மற்ற விண்கல பொருட்கள் இது எல்லாமே என்ன வருதுங்க, இது மொத்தமாக சேர்ந்து தான் வந்து பார்த்தோன்னா அந்த விண்மீன் திரளை வந்து உருவாக்கியிருக்கு. அந்த விண்மீன் திரள் தான் பால்வெளி மண்டலத்தை வந்து உருவாக்கியிருக்கு. ஓகே, உங்களுக்கு தெரியுமா வானியல் அலகு? வெரி வெரி இம்பார்ட்டன்ட்ங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். திருப்பி திருப்பி எக்ஸாமில் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையிலான சராசரி தூரமே வானியல் அலகு என்று அழைக்கப்படுகிறது. இது வா என்ற அழகாக அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ ஒரு வானியல் அலகு ஈக்குவல் டு ஒன்று புள்ளி நாலு ஒன்பது ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு கிலோமீட்டர். பாருங்கள், ஒரு வானியல் அலகோட எவ்வளோங்க? ஒன்று புள்ளி நாலு ஒன்பது ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினெட்டு கிலோமீட்டர். ஓகேங்களா? இதே மீட்டரில் சொல்லணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி நாலு ஒன்பது ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினோரு மீட்டர். ஓகேங்களா? ஸோ பத்தின் அடுக்கு எட்டு கிலோமீட்டர், பத்தின் அடுக்கு பதினோரு மீட்டர், மீட்டரில் சொன்னான். ஓகேங்களா? இதுக்கு நான் ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். ரெண்டு கோடப்படி சேர்த்தீங்கன்னா எம்னு வந்துடும். அப்போ மீட்டர். அப்போ பதினொன்றுனா மீட்டரை குறிக்குது, எட்டுனா கிலோமீட்டரை குறிக்குது. ஓகேங்களா? அடுத்து ஒளியாண்டு.
ஒளியானது ஒரு வருடத்தில் கடந்த தூரம் ஒளியாண்டு என்று அழைக்கப்படுகிறது. இது ஓ என குறிப்பிடப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ ஒளின்றது என்னங்க, ஒரு வருடத்தில் வெற்றிடத்தில் கடந்த தூரம், அதாங்க ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ ஏன்னா ஒளி வந்து வெற்றிடத்தில் பரவும், சவுண்டு தான் வந்து வெற்றிடத்தில் பரவாது. அப்போ ஒளியானது ஒரு வருடத்தில் வெற்றிடத்தில் பரவிய தூரம் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்டானா ஒளியாண்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதனோட அலகு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது புள்ளி நாலு ஆறு ஏழு இன்ட்டு பத்தின் அடுக்கு பன்னெண்டு கிலோமீட்டர். ஓகேங்களா? இதுவும் கிலோமீட்டர் தான் சொல்லியிருக்காங்க. ஒன்பது புள்ளி நாலு ஆறு ஜீரோ ஏழு இன்ட்டு பத்தின் அடுக்கு பன்னெண்டு கிலோமீட்டர். ஸோ இதில் மீட்டர் சொல்கிறப்ப என்ன சொல்லலாம், ஒன்பது புள்ளி நாலு ஆறு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதினைந்து மீட்டர். ஓகேங்களா? ஸோ இது மீட்டரில் சொல்கிறப்ப பதினைந்து மீட்டர், கிலோமீட்டரில் சொல்கிறப்ப பன்னெண்டு கிலோமீட்டர். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அங்கே பதினொன்று எட்டாச்சு, மூணு குறைஞ்சிருக்குதா கிலோமீட்டரில்? அதே போல் பாருங்கள், இங்கேயும் பாஞ்சு பன்னெண்டாயிருக்குது. அப்போ ரெண்டுத்துக்கான டிஃப்ரெண்ட் எவ்வளோ இருக்குது, மூணு தான் இருக்குது. ஸோ இந்த குழுவேட் ஞாபகம் வச்சுங்க. ஸோ முன்னால் ரெண்டுமே மாறாது, இதனோட வேல்யூ கரெக்டாக தான் இருக்கும். கிலோமீட்டர் மீட்டருக்கு அப்போ அந்த பத்தினோட அடுக்கு மட்டும் மாறும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது விண்ணியல் ஆரம். ஒரு விண்ணியல் ஆரம் என்பது வானியல் அலகானது ஒரு ஆர வினாடியில் ஏற்படுத்தும் கோணத்தின் தொலைவு என வரையறுக்கப்படுகிறது. ஓகேங்களா? இது டிஃப்ரெண்ட் ஒன்றுங்க, நல்லா நோட் பண்ணிங்க. ஸோ இது ரொம்ப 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 முக்கியம். ஓகேங்களா? Very very important. அதாவது ஒரு விண்ணியல் ஆரம் அப்படின்னா என்னடனா, ஒரு வானியல் அலகு ஒரு ஆர வினாடியில் ஏற்படுத்துகிற அந்த கோணம், ஒரு ஆர வினாடியில் அந்த ஏற்படுத்துகிற அந்த கோணம் தான் வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா விண்ணியல் ஆரம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது சூரிய குடும்பத்திற்கு வெளியில் இருக்கிற பொருட்களோட அந்த தொலைவை, சூரிய குடும்பத்திலேருந்து வெளியே இருக்கிற பொருட்களோட அந்த தொலைவை அளக்கிறதுக்கான அந்த தொலைவை தான் நம்ம விண்ணியல் ஆரத்தை வந்து நம்ம பயன்படுத்துவோம். ஓகேங்களா? இது எப்படி சொல்கிறாங்கன்னா ஒரு ஆர வினாடியில் அது ஏற்படுத்துகிற அந்த கோணம் தான் வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா விண்ணியல் ஆரம்னு சொல்கிறோம். இது பிசி என குறிக்கப்படுகிறது. ஸோ ஒரு பிசி ஈக்குவல் டு மூணு புள்ளி ரெண்டு ஆறு ஒன்று அஞ்சு ஒளியாண்டு. எவ்வளோங்க? மூணு புள்ளி மூணு புள்ளி ரெண்டு ஆறு ஒன்று அஞ்சு ஒளியாண்டு ஈக்குவல் டு மூணு புள்ளி ஜீரோ ஒன்பது பத்து அடுக்கு பதிமூன்று கிலோமீட்டர். ஸோ கிலோமீட்டரில் எவ்வளோ வருது? பத் பத்தின் அடுக்கு பதிமூன்று கிலோமீட்டராக வந்து வருது. ஓகேங்களா? ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம், இதே நல்லா நோட் பண்ணிங்க. மூணு புள்ளி ஜீரோ ஒன்பது இன்ட்டு பத்து அடுக்கு பதிமூணு கிலோமீட்டர். ஓகேங்களா? சரி கேஸ், இதுவரை இந்த வீடியோ வந்து போதும். இதனை தொடர்ச்சி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது வந்து பார்த்தா மிக முக்கியமானது ஒன்று பற்றி பார்த்தோம். என்னென்னா பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்தோட தோற்றத்தை பற்றி பார்த்தோம். இந்த பிரபஞ்சம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பல கிரகங்கள் பல நட்சத்திரங்களை சேர்ந்தா வந்து அமைஞ்சிருக்கு. அதை தான் நம்ம விண்மீன் திரள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ நம்ம பால்வெளி திரள் போலவே இன்னும் கோடிக்கணக்கான பால்வெளி திரள்கள் வந்து காணப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் எப்படி உருவாச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப வந்து பார்த்தோன்னா அதுக்கு மிக முக்கியமாக இருக்குது வந்து பார்த்தோன்னா இந்த பெருவெடிப்பு கொள்கை தான் வந்து பார்த்தோன்னா உருவாகுது. என்னடா பெருவெடிப்பு கொள்கை அப்படின்னு பார்க்குறப்ப வந்து பார்த்தோன்னா ஸோ இந்த மொத்த மொத்தமே வந்து நான் ஒரு சின்ன புள்ளி, அதாவது குண்டூசியோட ஒரு தலையில் இருக்கிற ஒரு பகுதியாக தான் வந்து அது இருந்தது அப்படின்னு பார்க்கும். அப்புறம் அங்கே அழுத்தமும் வெப்பமும் அதிகரிக்க அதிகரிக்க அது என்ன பண்ண ஆரம்பிச்சிச்சு, ஒரு டைமில் விரிவடைஞ்சு வெடிக்க ஆரம்பிக்குது. வெடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தோன்னா என்ன ஆகுதுன்னா அதனோட வெப்பநிலை வந்து பார்த்தோன்னா பயங்கரமாக வந்து அதிகரிக்க ஆரம்பிக்குது. ஒரு பில்லியன் டிகிரி செல்சியஸாக இருக்குது. அப்புறமா என்ன ஆகுது, ஒரு மூணு லட்சம் ஆண்டுகளுக்கு பிறகு மூவாயிரம் டிகிரி செல்சியஸாக குளிர்ச்சி அடைந்ததுக்கப்புறம் அணுக்கள் உருவாகுது. அணுக்கள் எலக்ட்ரான்கள் இழுத்து பருப்பொருட்கள் உருவாகுது. அதுக்கப்புறம் ஹீலியம், ஹைட்ரஜன் வாயுக்கள்லாம் வந்து அதிகமாக உருவாகுது. அந்த வாயுக்கள்லாம் ஒன்றா சேர்ந்து அடர்த்தியாக மாறுது. அதனால் வந்து தன்னை நோக்கி எல்லா பொருட்களும் என்ன பண்ணுதுங்க, இழுக்க ஆரம்பிக்குது. இப்படி இழுத்து தான் பிரபஞ்சம் அப்படின்ற ஒரு இதுவே வந்து உருவாச்சு அப்படின்றது அது முறை பேசிக்கான கான்செப்டாக இருக்கிறது பெருவெடிப்பு கொள்கை தான். சரிங்களா? சரிங்க. இந்த பெருவெடிப்பு கொள்கை நடந்தது அப்படின்றதுக்கு ஒரு ஆதாரமாக இருக்கிறது தவிரனா இந்த காஸ்மிக் நுண்ணலை, அது ரொம்ப வேர்டு காஸ்மிக்ன்ற வேர்டு ஞாபகம் வச்சுங்க. அந்த காஸ்மிக் நுண்ணலை தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்றா வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது மட்டும் இல்லை, நம்ம அந்த பிரபஞ்சம் வந்து எப்படி உருவாச்சு, நட்சத்திர கூட்டங்கள்லாம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஹாப்பில் விண்வெளி தொலைநோக்கி அப்படின்ற தொலைநோக்கி தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, ஒரு சிறிய விண்மீன் திரளை வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கு. ஸோ அது மூலமாக வந்து நம்ம நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும்னு பார்த்தோம். ஸோ பிரபஞ்சத்தோட அடிப்படை கட்டமைப்புகள் பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ விண்மீன்களாக இருக்கட்டும், கிரகங்கள், விண்கற்கள், எரிகற்கள் போன்ற பல பொருட்களால் தான் அந்த விண்மீன் திரள்களே அமைஞ்சிருக்கு. அப்போ அதனோட அடிப்படை கட்டமைப்புகள் எல்லாமே வந்து இதுதான் அப்படின்னு பார்த்தோம். அது மிக முக்கியமான மூணு பார்த்தோம். வானியல் அலகு, அதாவது பூமிக்கும் சூரியனுக்கும், பூமியோட மையத்திற்கும் சூரியனோட மையத்திற்கும் இடைப்பட்ட தொலைவு தான் வானியல் அலகுன்னு சொல்லுவாங்க. இதை கிலோமீட்டரில் பார்க்குறப்போ one point four nine six into ten power eight kilometre அப்படின்னு பார்த்தோம். மீட்டரில் பார்க்குறப்ப டென் பவர் லெவன் மீட்டர் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஒளி ஆண்டுனா ஒளி வெற்றிடத்தில் ஒரு ஆண்டில் செல்லக்கூடிய தொலைவு தான் நம்ம என்ன சொல்லுவோம், ஒளி ஆண்டுன்னு சொல்லுவோம். இதை கிலோமீட்டரில் சொல்கிறப்போ ஒன்பது புள்ளி நாலு ஆறு இன்ட்டு பத்து ரெண்டுக்கு பன்னெண்டு கிலோமீட்டர்னும், மீட்டரில் சொல்கிறப்ப பத்து ரெண்டுக்கு பதினைந்து மீட்டர்னு சொல்லுவோம் பார்த்தோம். விண்ணியல் ஆரம் அப்படின்னா என்னன்னா, சூரிய சூரிய குடும்பத்திலேருந்து வெளியே இருக்கிற பொருட்களை ஆராயத்துக்கு பயன்படுற அந்த அலகு தான் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணியல் ஆரம். அதாவது ஒரு ஆர வினாடியில் அந்த ஏற்படுத்துகிற வானியல் அலகானது ஏற்படுத்துகிற அந்த கோணம் தான் வந்து நம்ம விண்ணியல் ஆரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இதனோட வேல்யூ நம்ம என்னன்னு பார்த்தோம், மூணு மூணு புள்ளி ஒன்பது இன்ட்டு பத்து அடுக்கு பதிமூணு கிலோமீட்டர் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ சரி கேஸ், இதோட இந்த வீடியோ போடும். இந்த வீடியோக்கான கொஸ்டின் உங்களுக்கு சொல்லணும் இல்லைங்களா? ஸோ இந்த வீடியோக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழில் உங்களுக்கான கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். தமிழில் உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக சிட்டுக்குருவிகள் தினம் என்று. ஓகேங்களா? உலக சிட்டுக்குருவிகள் தினம் என்று அப்படின்னு தான் உங்களுக்கான கொஸ்டின். சயின்ஸில் உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த பெருவெடிப்பு கொள்கையை பார்த்தோம் இல்லைங்களா, அதை சார்ந்த ஒரு கொஸ்டின் நான் வந்து கொடுக்குறேன். ஸோ சயின்ஸில் உங்களுக்கான கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சம் வந்து பேரண்டம் இதுவரையிலும் விரிவடைஞ்சிக்கினே இருக்குது அப்படின்ற ஆதாரத்தை வெளியிட்டவர் யார்? ஓகேங்களா? ஸோ பேரண்டம்னா என்ன இருக்குது, இப்போதும் விரிவடைஞ்சிக்கினே இருக்குது அப்படின்ற ஆதாரத்தை வெளியிட்டவர் யார் அப்படின்றது தான் உங்களுக்கான கொஸ்டின். அதுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அடுத்து ஜிகேல உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஜிகேவை பொறுத்தவரை நம்ம ஜிகேவை பொறுத்தவரை நம்ம இந்த சூரிய குடும்பம் தான் பார்த்துட்ருக்கோம். அதனோட தொடர்ச்சியாகவே நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? சரிங்க.
டைட்டன் டைட்டன் எனும் துணைக்கோள் எந்த கோளில் வந்து காணப்படுது அப்படின்றத உங்களுக்கான கொஸ்டின். டைட்டன் டைட்டன் எனும் துணைக்கோள் எந்த கோளில் காணப்படுது அப்படின்றத உங்களுக்கான கொஸ்டின். அதுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ சிட்டுக்குருவிகள் தினம். சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேரண்டம் வந்து இப்போ விரிவடைஞ்சிருக்குதுன்னு சொன்னவர் யார்? ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா சிட்டுக்கு சாரி டைட்டன் அப்படின்ற நிலவு வந்து எங்கே இருக்குது அப்படின்றத உங்களுக்கு. ஓகே, இதுக்கான ஆன்சர் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? Thank you guys.